இந்தோனேஷியா பகுதியை ஆண்ட ஸ்ரீ விஜய மன்னர் சூளாமணிவர்மன் சோழ நாட்டுல ஒரு புத்த விகாரம் கட்டணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு சில தூதுவர்களை சோழ நாட்டுக்கு அனுப்பி ராஜராஜ சோழன் கிட்ட ஆதரவு கேட்க அனுப்புறாரு. இதுக்கு ராஜராஜ சோழன் ஒத்துக்கிட்டு இந்த புத்த விகாரத்துக்காக ஆனைமங்கலம்ங்கிற ஊரை தானமா கொடுக்கறாரு. இந்த நிலதானத்தை நடைமுறைப்படுத்த ராஜராஜ சோழன் ஒரு சாசன ஓலை அனுப்புறாரு. மன்னரோட உத்தரவை ஊர்ல இருக்கிற அதிகாரிகள் எல்லாரும் சேர்ந்து செயல்படுத்துறாங்க. கடைசியில இந்த புத்த விகாரம் நாகப்பட்டினத்துல ரொம்ப பெருசா கட்டப்படுது. அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் இறந்துடுறாரு. ஆனா அவர் கொடுத்த தானத்துக்கு ஆதாரமா ஓலை மட்டுமே இருக்கு. அதுக்கப்புறம் ஆட்சிக்கு வந்த ராஜேந்திர சோழன் ஓலையில இருந்த எல்லாத்தையும் ஒரு பெரிய செப்பேடுல போட்டு கொடுக்கிறாரு. இதுதான் ஆனைமங்கலம் செப்பேடு. இந்த 1000 வருஷ பழமையான பொக்கிஷத்தை நேர்ல பார்க்க தான் நான் நெதர்லாண்ட்ஸ்க்கு வந்திருக்கேன். பல மாதம் கஷ்டப்பட்டு இந்த அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு. என்னோட அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்துட்டு இருந்த நேரத்துல லைப்ரரியில உள்ள புக்ஸை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு அங்க இருந்த ஸ்பெஷல் கலெக்ஷன் செக்ஷனுக்கு வர சொல்லி அழைப்பு வந்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல 1000 வருஷம் பழமையான சோழ பொக்கிஷத்தை பார்க்க போறோம்னு தெரிஞ்ச உடனே நெஞ்சு படபடக்க ஆரம்பிச்சது. ஒரு டேபிள்ல அந்த பிரம்மாண்ட பொக்கிஷத்தை எனக்காக தயாரா வச்சிருந்தாங்க. 1000 வருஷம் பழமையான சோழ பொக்கிஷம். உள்ள நுழைஞ்சதும் அது மொத தடவை என்னோட கண்ணுல பட ஏதோ இனம் புரியாத சந்தோஷம். எத்தனை நாள் கனவு. என் கண்ணுல நீர் வழிய கொஞ்ச நேரம் கண் இமைக்காம அதையே பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஏடா வாசிக்க ஆரம்பிச்சேன். இந்த செப்பேடுல மொத்தம் 21 ஏடுகள் இருக்கு. மொத 5 ஏடுகள் சமஸ்கிருதத்திலையும் மீதி 16 ஏடுகள் தமிழ்லையும் இருக்கு. 14 இன்ச் நீளமும் 5 இன்ச் அகலத்தோட கிட்டத்தட்ட 30 கிலோ எடை கொண்டது. எல்லா ஏடுலையும் சைடுல ஓட்டை போட்டு ஒரு பெரிய வளையத்துல கோர்க்கப்பட்டிருக்கு. இந்த வளையத்துக்கு மேலதான் லட்சினைன்னு சொல்லப்படுற சோழ அரச முத்திரை இருக்கு. சாதாரண சீல் இல்ல, பிரம்மாண்டமா புடைப்பா செதுக்கப்பட்டிருக்கு. இத பார்த்த உடனே புலி கண்ணுல பட்டிருக்கோம். ஆனா இது போக இன்னும் நிறைய இருக்கு. ஒவ்வொன்னா பார்ப்போம். புலி சோழர்களோட சின்னத்தை குறிக்குது. வால் முன்னோக்கி இருக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கு. பக்கத்துல 2 மீன்கள் இருக்கு. இது பாண்டியர்.